بسم الله الرحمن الرحيم.
காலம் 1138 முதல் 1193 வரை. செப்டம்பர் 11, 2001 அன்று அமெரிக்காவின் உலக வர்த்தக மையம் தகர்க்கப்பட்ட போது அப்போதைய ஜனாதிபதி ஜார்ஜ் புஷ் இனி தீவிரவாதத்திற்கு எதிரான ஒரு நவீன சிலுவை யுத்தம் தொடரும் என்று கூறினார். அப்போதைய பிரச்சனைக்கு 900 வருடங்களுக்கு முன்னால் நடந்த சிலுவை யுத்தத்தை நினைவுபடுத்துகிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு கிறிஸ்தவர்கள் சிலுவை யுத்தத்தில் தோல்வியடைந்தார்கள் என்பதை நாம் உற்று கவனிக்க வேண்டும். 1095 முதல் 1099 வரை நடந்த முதல் சிலுவை யுத்தத்தில் கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களின் முதல் கிப்லாவாகிய ஜெருசலத்தை கைப்பற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து கிறிஸ்தவர்கள் 1272 வரை 9 தடவை முஸ்லிம்கள் மீது படையெடுத்து பலமுறை தோல்வியை தழுவினார்கள். இதில் முதல் 2 சிலுவை யுத்தத்தில் முஸ்லிம்கள் பெரும் அளவில் தோல்வியடைந்திருந்தாலும் 1138ஆம் ஆண்டு முதல் 1193 வரை நடந்த மூன்றாம் சிலுவை யுத்தத்தில் முஸ்லிம்கள் வெற்றியடைவதற்கு காரணமாக இருந்தவர் சுல்தான் சலாஹுதீன் அய்யுபி என்ற வீரமிக்க நாயகன். பிரச்சனைகளும் குழப்பங்களும் நிறைந்த 12ஆம் நூற்றாண்டு காலத்தில் அப்பொழுது நடந்த இஸ்லாமிய ஆட்சியில் இருந்த கலீபாக்களோ அரசியலில் மிகவும் பலவீனமடைந்து வெறும் பேருக்காகவும் பதவிக்காகவும் மட்டுமே ஆட்சியில் இருந்தனர். ஒரு காலத்தில் பலமிக்கவர்களாக இருந்த எகிப்திய அரசாங்கமோ பலவீனமடைந்து பல குழுக்களாக பிரிந்து அரசியல் பொறுப்புகளுக்காக சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். முஸ்லிம்களுக்குள் ஒற்றுமை இல்லாத இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி ஐரோப்பாவில் இருந்து வந்த சிலுவை போராளிகள் முஸ்லிம்களை பெரும் அச்சுறுத்தலுக்கும் தாக்குதலுக்கும் ஆளாக்கினார்கள். தங்களுக்குள் இருந்த இந்த பிரச்சனைகளால் அவதிக்குள்ளாகி எந்தவித தயார் நிலையிலும் இல்லாத முஸ்லிம்கள் சிலுவை போராளிகளால் தாக்கப்பட்டதோடு சிலுவை யுத்தத்தில் முஸ்லிம்கள் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் பெரும் பகுதியை கிறிஸ்தவர்களிடம் இழந்தார்கள். கிறிஸ்தவர்கள் ஜெருசலத்தை கைப்பற்றி அங்குள்ள முஸ்லிம்களை கூட்டம் கூட்டமாக கொன்று அழித்தார்கள். இந்த சூழ்நிலையில்தான் மேற்கத்திய உலகில் சலாஹுதீன் என்று அழைக்கப்படும் Salah al bin Yusuf ibn Ayyub என்பவர் ஈராக்கில் உள்ள திக்ரித் என்ற நகரில் பிறந்தார். இவருக்கு பூர்வீகம் அர்மேனியாவாகும். இவரது தந்தை மற்றும் மாமா இருவரும் நாட்டின் அரசியலில் மதிப்புமிக்க பொறுப்பில் இருந்தனர். சலாஹுதீன் பிறந்த வருடத்தில் இவருடைய தந்தை கவர்னராக பதவியேற்றார். சலாஹுதீன் தன்னுடைய ஆரம்ப காலத்திலேயே குரானை நன்கு கற்று இஸ்லாமிய அறிவியல், அரபி இலக்கியம் மற்றும் கவிதை ஆகியவற்றில் நன்கு பயிற்சி பெற்றிருந்தார். தன்னுடைய இளமை பருவத்தை டமாஸ்கஸில் கழித்த சலாஹுதீன் அய்யூபி கவர்னரின் மகனாக இருந்ததால் இவரை எல்லோரும் மதித்தனர்.
இதனால் சலாஹுதீன் அய்யூபியை பற்றி அப்போது இருந்த ஆட்சியாளர் நூர் அல் தீனிடம் நன்மதிப்பை பெற்று தந்தது. ஆட்சி அதிகாரத்தை விரும்பாத அவர் தொழுகையிலும் வணக்க வழிபாடுகளிலும் கவனம் செலுத்தி வந்தார். ஆடம்பரமான வாழ்க்கையை விட்டு மிகவும் ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். திடீரென்று அப்போதைய ஆட்சியாளர் நூர் அல் தீன் நோயுற்று படுக்கையில் வீழ்ந்தார். அப்போது சலாஹுதீனின் மாமா மற்றும் நூர் அல் தீனின் படைத்தளபதியான அனாஷிருது என்பவரது எகிப்து அரசாங்கத்தை எதிர்த்து போர் செய்து எகிப்தை வென்றனர். அப்போது சலாஹுதீனின் மாமா மற்றும் நூர் அல் தீனின் படைத்தளபதியான அனாஷிருகு என்பவரும் எகிப்து அரசாங்கத்தை எதிர்த்து போர் செய்து எகிப்தை வென்று ஷிருகு ஆட்சி பொறுப்பில் அமர்ந்தார். பின் அவர் சிறிது காலத்தில் நோயுற்று மரணமடைந்ததால் அனைவரும் சலாஹுதீனை மன்னராக பதவியேற்க வற்புறுத்தினார்கள். அதன் அடிப்படையில் சலாஹுதீனும் மன்னரானார். மன்னர் பதவியை அடைந்த பிறகும் சலாஹுதீன் அவர்கள் ஏழ்மையான வாழ்க்கையிலும் வணக்க வழிபாடுகளிலும் மிக்க கவனம் செலுத்தி வந்தார். மேலும் முஸ்லிம் உலகத்தை இஸ்லாம் என்ற வட்டத்துக்குள் கொண்டுவர மிகவும் பாடுபட்டார். இவரது முக்கிய குறிக்கோள் சிலுவை போராளிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஜெருசலத்தை மீட்பதே. முஸ்லிம் ஆட்சியாளர்களுக்குள் ஒற்றுமை இல்லாததை உணர்ந்த அவர் மக்களின் சிந்தனையை ஜெருசலத்தை மீட்கும் இலக்கின் பக்கம் தயார் செய்தார். சிலுவை போராளிகளிடம் கடுமையாக போர் செய்து ஜெருசலத்தை மீட்டெடுத்தார். இந்த வெற்றி இவருக்கு மக்களிடமும் வரலாற்றிலும் சிறப்பு பெயரை பெற்று தந்தது. இதன் பிறகு எகிப்தில் சிறந்த ஒரு ஆட்சியை நடத்தி வந்தார். பிறகு 1187ஆம் ஆண்டு தைபீரியா என்ற இடத்தில் கலிலி என்ற கடலுக்கு அருகில் சிலுவை போராளிகளை நேருக்கு நேர் சந்தித்தார். அவருக்கு சரியான பாடம் புகட்டி வெற்றி கொண்ட அவர் கிழக்கிலும் மேற்கிலும் வீரமிக்க நாயகனாக திகழ்ந்தார். இந்த தைபீரியா வெற்றியின் மூலம் பாலஸ்தீனின் பல பகுதிகள் சலாஹுதீனின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. 3 தலைமுறையாக வாழ்ந்து வந்த முஸ்லிம்களுக்கு சொந்தமான மஸ்ஜிதுல் அக்ஸாவை கைப்பற்றி அங்கே ஜும்மா தொழுகைக்கு ஏற்பாடு செய்தார். மீண்டும் எகிப்தில் தனது ஆட்சியை தொடர்ந்து தனது 55வது வயதில் காலமானார்.